வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் நிற்கிற இடம் விஜயநகர் வேளச்சேரி, அங்கே தான் நிற்கிறேன். ஒரு நண்பர் வரணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அடிக்கடி சூரி சொல்லுவான், மதுரை மீனா பிரபு சிஸ்டர். ஆமாம், அவங்களுடைய கணவர் வந்து போலீஸில் இருக்கார், க்ரைமில் இருக்கார். அவர் வந்து வீடியோவில் காமிக்கக்கூடாது. அவர் வந்துன்னு இருக்கார். அவர் நம்மக்கிட்ட மசாலா ஐட்டம்லாம் வாங்கியிருக்காங்க. இட்லி தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள், குழம்பு தூள் இதெல்லாம் பேக் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். அவர் இங்கே ஊருக்கு வராரு இன்றைக்கி. இது அவர்கிட்ட கொடுத்து மதுரைக்கு அனுப்புறதுக்கோசரம் தான் இங்கே தான் நிற்கிறேன். நான் அவருக்கோசரம் வெயிட்டிங். அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன். வந்துட்டுருக்காரு. அவர் நம்ம வீடியோவில் காட்ட முடியாது. அவர் கிரைமில் இருக்கார், கிரைம் பிரான்ச்சில் இருக்கார். அவர் ஃபேஸ் வெளியே தெரியக்கூடாது. ஆன் the வே வந்துன்னு இருக்கார். பக்கத்தில் காமாட்சி ஹாஸ்பிட்டல் வந்திருக்குன்னு சொன்னார். ஓகே மீனா பிரபு சிஸ்டர், நான் கொடுத்துட்றேன், வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த எப்போ பரபர பர பரபரப்பாக இருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாக. இப்போ இந்த புது பிரிட்ஜு கட்டினப்புறம் இந்த புது பிரிட்ஜு கட்டினப்புறம் இந்த இடத்துல டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லாட்டி பயங்கர டிராஃபிக் ஆகும் இங்கே. சார் வந்தார், அவர்கிட்ட கொடுத்தாச்சு அந்த கொரியரு. அதை ஊர் எடுத்துன்னு போய்ட்டு மதுரைக்கு போயிட்டு, மதுரையில் தான் இருக்கார், இப்போ வந்திருக்காரு. இப்போ தான் அவர் இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறதால வீடியோ எடுக்க வேணான்ட்டார். பட் பர்சனலாக எடுத்து வச்சிக்கினேன். ஓகே, இப்போ இங்கேருந்து வீட்டுக்கு போக வேண்டியதுதான். என்ன பயங்கர டிராஃபிக் ஏரியா. வணக்கம் வணக்கம்.
வணக்கம். அப்பா அம்மா தாண்டக்கு
இரு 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 இரு, ரெண்டு நாள் உன்னை பார்க்கல. யார் வர்றது?
மேட்ரமே
என்ன மேடம் ஐயா?
கேக்.
இவங்க வந்து கேக் பண்ணுறப்பெல்லாம் எத்தனை எத்தனை ஊட்டி விட்ருவாங்க. என்ன கேக் பண்ணிட்டு இருக்க இப்போ?
அந்த
ப்ரௌனீஸு, முட்டை மிட்டாய், பிஸ்கெட்ஸு.
ஆ, முட்டை மிட்டாய் எப்படி போயிட்டு இருக்கு?
செம்மையா போயிட்டுருக்கு.
ஆக்சுவலாக முட்டை மிட்டாய் நீங்கள் வாங்காதவங்க வாங்கி பாருங்கள். இப்போ ட்ரெண்டிங் போயிட்டு இருக்குல்ல அது முட்டை மிட்டாய்.
ஆமா ஆமா.
ஆக்சுவலாக மைதா இல்லாமல் முட்டையும்.
முட்டை, பால்கோவா, சர்க்கரை, பாதாம், முந்திரி, நெய்.
ஓ சரி சரி.
அவ்வளோதான்.
இப்போது அவங்க பிஸியாக இருக்காங்க, பேச டைம் இல்லை. நீ போய் பாரு.
ஆ ஓகே.
உன்னை ஊட்ட சொல்கிறான் சூரி, சாப்பிட்றியா?
ஓட்டோ ஓட்டோ
ஆ எனக்கு வேணாம். என் ட்ரைனிங்.
அவங்க டயட் டயட்டில் இருக்காங்க. டயட்டு
ஏ
ஆஹா காணாமி திமி காவா.
டயட் ஒல்லி ஆயிட்டாங்க.
ஒல்லி ஐயோ
கிட்டத்தட்ட எண்பத்தாறு கிலோலேருந்து அறுபத்தாறு கிலோ வந்துட்டாங்க.
ஒல்லி
ஒல்லி ஒல்லி அவங்க டயட் டயட் நைட்டு சாப்பிட மாட்டாங்க.
ஐயோ பெல்ல மனசா.
ஆ மாதிரி வந்துட்டானா?
ம்
ஆ சாரி. ம் ம் இந்த சாமி சாமி
எனக்கு
ஐயா கவனையா சூரி ஊட்டுனன்றான்.
ஐயா ஐயா சாம்பா பாபு சாம்பா பாபு
ஆ ஆ பாருங்க இந்த தோல் கவடை ம் ஊட்டினமா இந்த தெலா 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 தெலா.
दो खवडत सुरी.
ஆ
ஆ ஏ clap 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 clap.
খাবার খাবার।
சரி
Good.
See খাবার, সি খাবার।
ஐயோ ஜெசி கவனி மூக்கு ஆ ஆ கொஞ்சம் கோண கொஞ்சம் சூரிய ஐயா கோண கொஞ்சம் இது ஐயா கோண கொஞ்சம் ஐயா கொஞ்சம் ஐயா கொஞ்சம் உமா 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 உம்மா திருஷ்டி கோண டே திருஷ்டி திருஷ்டி ஐயா ஐயாவா?
மூக்கு. ஐயா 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 கொஞ்சம்
তুমি কোন
ನನ್ನ ஐயா
வணக்கம் கேட்க வணக்கம் கேள் வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா பூசி? நல்லா இருக்கீங்களா சனிகை? நீதா இங்கே பாரு. டன் டன் அக்கா நக்கா டன் அக்கா கோண கலை டன் டன் அக்கா பாட்டெல்லாம் பார்க்குறான்.
நாக்கா நக்கா நக்கா போடு
சரி சரி, குட் நைட் செங்கி கண்ணா, குட் நைட் செங்கி.
குட் நைட் சங்கி தோசி குட் நைட் சங்கி. அத்தை மினி அத்தை மாமா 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 மீன் டான்ஸ் கலரியா டன் டன் நக்கா நக்கா.
போடு
சரி சரி சரி. பொம்மை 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 மாய் பர்சு தொங்க சார். சூரிய ரெண்டு நாள் நீங்கள் பார்க்கல, ரெண்டு நாள் பயங்கர பிஸி ஆகிடுச்சு. என்னால் வீடியோ போட முடியல. சாமி கொடுக்கலையே, பரவாயில்ல போச்சு மாட்டேன். கொடுத்தாச்சு, ஒரு கொடுத்தாச்சு.
பெல் கொஞ்சம் கொக்க இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னை வந்து தாத்தான்னு சொல்கிறான் என் பேரன். சூர்யா வந்து ஐயா ஐயாவா ஐயா ஐயா சூரியனா
ನನ್ನ ஐயா நீங்க
அவங்க வந்து அத்தை மாமா தாத்தா பாட்டி எல்லாமே இருக்காங்க.
ನನ್ನ ஐயா.
ஆ அப்புறம் வந்து ரெண்டு நாள் சரியாக வீடியோ போட முடியல வீட்டிலேருந்து. ஏன்னா பழவேற்காடுக்கு நேற்று போயிருந்தேன் காலையில். நேற்று ஈவினிங் வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் ஒன்று ஈசிஆரில். பழவேற்காடு அந்த லாஸ்ட்டு, ஈசிஆர் இந்த லாஸ்ட்டு. பழவேற்காடு ரெண்டு மணி நேரம் ஆகுதுங்க டூ வீலரில் போகிறதுக்கு. முதுகு வலினா வலி, அவ்வளோ வலி. பஸ் வசதி இல்லை, அங்கேருந்து இறங்கி ரொம்ப தூரம் நடக்கணும் கிடக்கணும். அதுக்கோசரம் தான் பழவேற்காடு போயிட்டு இந்த லொக்கேஷன் டைரக்டர் சுகனு எல்லாம் போய் லொக்கேஷன் பார்த்தோம். அடுத்த படத்துக்கோசரம் சொந்த பெரிய படம் எடுக்க போகிறாராம். இப்போ அவர் வந்து பெப்சி ஊழியர்கள் எல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு போயிட்டாங்களா, இப்போ ஒரு ஒரே யூனியனாக சேர்றாங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த கார்டு நான் ஒன்று வாங்கினேன் பர்ஸு இருக்கு. இங்கே பாருங்க.
ஏய் ஷூ.
ஹாய் மேன்,
No save visitors.
தட்டி விட்ருக்கேன். இந்த வந்து கார்டு என்ன போட்டிருக்குன்னா, தமிழ்நாடு வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை நட நடன கலைஞர்கள் சங்கம். இந்த கார்டு வந்து நான் வாங்குறப்போ செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். நம்ம டைரக்டர் சுகன் வாங்கிக்க வாங்கிக்கனால வாங்கி வச்சிட்டேன். இன்றைக்கி இந்த கார்டு வாங்குறதுக்கு ஒன்றரை லட்சம். ஆமாம், இதில் இப்போ கிட்டத்தட்ட மூணாயிரம் நாலாயிரம் உறுப்பினர் சேர்ந்துட்டாங்களாம்.
சேர நட டான்ஸ் ஆடுறவங்க தெரிஞ்சவங்க இதில் ஜாயின் பண்ண இருப்பாங்க, இதில் சேரலாம் நீங்கள். ஓகேங்களா? நான் அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். கீழே சுக நம்பர் இருக்குது, நீங்கள் வாங்கி வச்சிங்க. உங்களுக்கு திடீர்னு ஒரு படத்தில் இடத்துல சின்ன திரை நடிக்கணும்னு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்போது ஒன்றரை லட்சம் சொல்கிறார், எவ்வளோ தெரியல எனக்கு. இப்போ ஒன்றரை லட்சம்னாரு, நான் எழுநூறுவா தான் வாங்கினேன். வந்து சந்தா வந்து மாதத்துக்கு சரி வருஷத்துக்கு எழுநூறுவா தான். ஸோ இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இப்போது. ஏன்னா இப்போ விஜய் சார் படத்தில் நடிக்கிறதுக்கு நான் போனேன் இல்லையா, இது கொஞ்சம் கார்டு ஹெல்ப் பண்ணிச்சு. அந்த திரைத்துறையில் இருக்கிறவங்க தான் அவங்க எடுத்துன்னு போவாங்க. அதுக்கோசரம் அவர் கூட நடித்தேன்னா ஃபுல் டேலாம் நடிக்கல, ஒரு நாள் ஃபுல்லாக ஷூட் அவர் போவார், ஒரு ஒரு அவர் கூட இருக்கிற மாதிரி எல்லாம் அது ஒரு கொடுப்பனை தான். அவர் கூட நடிக்கலாம் முடியுமா நம்மளால்? ஒரு சான்ஸ் கிடச்சிது கடவுளால்.
ஆ.
நான் ட்ரை பண்ணி தான் இருக்கேன், சீரியலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டு மூணு சீரியல் ட்ரை பண்ணின்னு இருக்கேன், பட் கிடைக்க மாட்டேங்குது வாய்ப்பு. இப்போ விஜய் சார் கூட திடீர்னு எப்படி நடித்தேன் ஒரு நாள் ஷூட்டு, அதே மாதிரி திடீர்னு எதனா வாய்ப்புகள் கிடைத்தால் கிடைக்கலாம்.
பேச மோடி.
ஆ
பேச மோடி.
நான் மறந்துட்டேன். ஏங்க இந்த பேஸ்ட் முடி தெரியுதுங்களா? உங்கள் வீட்டில் பேஸ்ட் முடி இருந்தால் எடுத்துன்னு வாங்க. என்னை பார்க்க வரவங்க, சூரிய பார்க்க வரவங்க இந்த பேஸ்ட் முடி மட்டும் எடுத்துன்னு வாங்க. வேறு எது அங்கே வாங்கிக்கோ பஜனையா
பேச மோடி. கொண்டக.
கொண்டாங்க, இவன் பத்திரம் வச்சுட்டு இருப்பான். ஓகே, ஆ அதை வச்சு வீடெல்லாம் கட்டுவாங்க இல்லையா, அதை பண்ண போகிறேன்.
வெட்டக்கட்டு.
ஓகே,
வெட்டக்கட்டு.
இன்னமும் சொன்னவங்க தானே. சூரி நீ கே பே பேசல பேசு.
காய்.
அம்மா அப்பா நல்லா கேட்டியா? இந்த தண்ணி
ஆறு.
குடி, தண்ணி குடி, பர்ஸ் எடுத்து வச்சுட்டு வா. இதுதான் அந்த கார்டு, தமிழ்நாடு வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை நல்லா இருக்கேன் கார்டு. இப்போ இந்த கார்டு வேல்யூ வேறு மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு மாதத்துல என்னையும் படத்தில் கூப்பிடுன்னு சொல்லிக்கிறாங்க இந்த யூனியனில் சேர்ந்ததால், இந்த கார்டு வாங்கினதால். அப்புறம் வந்து அப்புறம் வந்து இப்போது எங்கள் ஒய்ஃப் வந்து புதுசாக வந்து இந்த இப்போ முட்டை மிட்டாய் இவங்க செய்கிற மாதிரி கருவேப்பிலை பொடி, புளியோதரை பொடி, பருப்பு பொடி.
டின்.
பருப்பு பொடி சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். ஆனால் புளியோதரை பொடி எங்கள் ஒய்ஃப் பண்ணதுலேயே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. நம்ம மதுரை மீனா பிரபு சிஸ்டர் அது வாங்கியிருக்காங்க. சிஸ்டர் அதை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சிம்பிள். சாப்பாடு வடித்தோமா பொடி தூவிட்டு சாப்பிட வேண்டிய அப்படியே சாப்பிட்லாம். என்னுடைய கொஞ்சம் தாளிச்சிட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, ஒரு ரெண்டு கருவேப்பிலை போட்டு இந்த பொடி அதில் போட்டு கலந்து சாப்பிட்லாம். அப்படியே கோயில் டேஸ்ட் வந்திருக்கு. எங்கள் ஒய்ஃப் பண்ணதுலேயே சூப்பராக பண்ண வேலை தான். இப்போ வீட்டில் ஒன்றுமே இல்லையா, புளி சாதம் மாதிரி டக்குன்னு போட்டு சாப்பிட்றோம், சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி கருவேப்பிலை கருவேப்பிலை பொடி எக்ஸ்ட்ராண்டியாக பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பக்கத்து வீட்டில் எதிரில் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. ஆனால் கொஞ்சம் வேலை ஜாஸ்தி. அதில் நிறைய கருவேப்பிலை வாங்கி கழுவி வெயிலில் காய வச்சு அதை பொடி பண்ணி அப்புறம் பருப்பு கிருப்பு அதோட சேர்த்து அது கொஞ்சம் பெரிய வேலை இருந்தாலும் பார்த்து கரெக்டாக பண்ணணும். ஸோ கருவேப்பிலை உடம்புக்கு நல்லது.
நான் வந்து சாப்பாட்டில் கருவேப்பிலை வந்தால் கூட மென்று துண்டுருவேன். கருவேப்பிலை வந்து சில பேர் தூக்கி போடுவாங்க இல்லையா, நான் தூக்கி போட மாட்டேன். கருவேப்பிலை இருந்தால் எடுத்து நான் கடிச்சு அவ்வளோ முழுங்கிடுவேன். அந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுவாங்க. அதே மிளகு வந்து பொங்கலில் வந்தால் தூக்கி தனியாக போட்டுறாங்க. அது ஏன் தான் அது மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. பத்து மிளகு இருந்தால் பகையில வீட்டில் கூட போய் சாப்பிடலான்னுவாங்க. மிளகுல அவ்வளோ ஒரு ஆன்டிபயோட்டிக் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட், நச்சுத்தன்மை முறிக்கக்கூடியது. அதே மாதிரி கருவேப்பிலை, வேப்பிலை கருவேப்பிலைன்ற இல்லையா, அந்த கருவேப்பிலை ஒரு மகத்துவமான மூலிகை, இருக்கிறதுலேயே பெஸ்ட்டு சூப்பர் அதான்.
Babu மூக்கு அப்படி டப்பா போட்டு.
ஆ ஆ பூஜா பூஜா கரெக்டு கரெக்ட். இப்போ வந்து இந்த கருவேப்பிலை பொடி புளியோதரை பொடி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற நம்பரை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. நல்லா போயின்னு இருக்கு. அந்த நம்பர் நோட் சொல்லுங்க. Eight zero five six eight five nine six eight one. ஓகேங்களா? நான் கீழே அந்த நம்பர் தரேன். ஓகே, கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிட்டு புளி சாதம் எப்படி நீங்கள் புளியாவரை வாங்கி புளி புளி மிக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து கடையில் வாங்குறதுக்கும் நாங்கள் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். கடையில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது, பெரிய பெரிய ஃபேக்ட்ரி வந்து பண்ணுறாங்க. நம்ம சின்னதாக வீட்டிலேயே சிம்பிளாக இருக்கிற மிக்சியில் அழகாக அரைச்சி தரோம்.
வெயிட்
யூஸ் பண்ணி பார்க்க சொல்கிறீங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஊட்டிட்டு வந்துடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்கள். Wait wait wait.
Wait wait.
அப்பா அடி.